சந்தை 2 வருஷமாக இல்லை. அந்த சந்தை இல்லாத போது இதோட ஆர்வம் அதிகமாகி நார்த்தெல்லாம் போக ஆரம்பிச்சிட்டோம். தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றிட்டு குதிரை கிடைக்காது, எங்களுக்கு இந்த ரைடிங்கில் குதிரை வேணும், துருசு போகிற குதிரை வேணும்னு சொல்லி நார்த்தெல்லாம் சுற்றி அடிச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒரு குதிரை எடுத்திருந்தோம். அந்த குதிரை பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அந்த துருசு ரைடிங்கில் நம்மளுக்கு தான் ஃபஸ்ட்டு ஃபீமேல் ஹார்ஸில். அப்புறம் அதுக்கப்புறமா மறுபடியும் அதை சேல் பண்ணிட்டு அது ஒருத்தர் ரொம்ப விருப்பப்பட்டு கேட்டார்னு கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் மறுபடியும் போய் இதை எடுத்துகிட்டு வந்தோம். இதுவும் வந்ததுக்கப்புறம் நம்மகிட்ட வந்ததுக்கப்புறம் ஃபஸ்ட் ப்ரைஸ் அடிச்சிருக்குதுங்க. இது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்ததுனால கிடைச்சிருக்குது.
அது நாங்கள்லாம் பைக்கில் ஹாபி.
ஆமாங்க,
நான்லாம் நிறையா வண்டி கலெக்ஷன் பண்ணிகிட்ருக்கேன். எங்களுக்கு அப்போதைக்கு செலவு பண்ணும்போது மட்டும்தான் வந்துட்டு செலவு, ரீஸ்டோர் பண்ணும்போது. ஆனால் இது டெய்லியுமே வந்து உங்களுக்கு இது நான் 2 மாதம் 3 மாதம் நிறுத்திட்டு போனால் கூட மறுபடியும் 3ஆவது மாதம் கழித்து கார்பரேட்டரில் எதாவது அடப்புறதுன்னா க்ளீன் பண்ணலாம். ஆனால் இவனுங்களெல்லாம் கண்ணுங்கிறதுமா 2 வேளையும் பார்த்துக்கணும்.
ஆமாங்க.
ஒரு நம்ம எமர்ஜென்சியாக ஒரு வெளியூர் போகிறது கூட முடியாது.
எங்கேயோ போகிறேன்னா இதுக்கு ஒரு ஆள் போட்டு தான் போய் ஆகணும்.
போட்டு போனால். ஆனால் அவங்களுக்கு பக்குவமாக இந்த அளவுக்கு உங்களளவுக்கு பார்த்துக்கிற அளவுக்கு
இந்த அளவுக்கு அவங்க மெயின்டைன் பண்ண மாட்டாங்க. இது ஃபீடு கொடுக்கறதுக்காவது ஒருத்தர் ரெடி பண்ணி கொடுத்துட்டு தான் போய் ஆகணும்.
போனால் அது அவங்ககிட்ட கரெக்டாக சாப்பிட்டுக்குமா என்னமோ அதுவும் தெரியாது.
அது நமக்கு ஃபோன் பண்ணி அவங்கள கால் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். அது அந்த அளவுக்கு கொஞ்சம் இதுக்கிட்ட அட்டாச்மெண்ட் இருக்கவங்கள தான் யாரையோ ஒருத்தராக ரெக்வஸ்ட்டாக கேட்டு உள்ள விட்டுது.
அது மாதிரி வச்சுருக்கீங்களா யாராவது வெளியூர் போனால் கூட?
பசங்க இருக்கிறாங்க. ஏன்னா
வெளியூர் சப்போஸ் போனால் கூட.
வெளியூர் போனால் நம்ம ஒரு 5 நாள் ட்ரிப்பு போகிற மாதிரி இருக்குதுன்னா ஃப்ரெண்டோட ஷெட்டில் கொண்டு போய் அங்கே ஸ்டேபிள் பண்ணிட்டு போயிடுவோம். நான் அவங்க இங்கே நாம முத்துக்காப்பட்டியில் இருக்கிறாங்க, ஒருத்தர் வந்து இங்கே சேந்தமங்கலத்தில் இருக்கிறாங்க.
ஓ, அவங்க எந்த ஊருங்க? ஆ
அவங்க இடத்துல ஸ்டேபிள் பண்ணிடுவோம்.
ம்.
நான் இதுக்கு தேவையான ஃபீட்லேருந்து என்னென்ன ரெகுலராக கொடுக்குறோமோ எல்லாம் கொண்டு போய் அவங்க இடத்துல கொடுத்து அவங்கள பார்த்துக்க சொல்லிடுவோம். ஒன் டே ட்ரிப்பாக இருந்ததுன்னா இங்கேயே வீட்டிலே இருக்கிறாங்க, யாரோ ஒருத்தர் வந்து பார்த்துக்குவாங்க. சித்தப்பா பசங்க இருக்கிறாங்க, யாரோ ஒருத்தர் வந்து எல்லாருமே பார்த்துக்குவாங்க. அது
நம்ம இப்போ வந்துட்டு குதிரையை பற்றி எவ்வளோ விளக்கமாக நம்ம அண்ணன் வந்துட்டு எல்லாம் பதில் சொன்னார். அவரும் வந்துட்டு நல்லா கோஆப்ரேட் பண்ணார். அப்புறம் வந்து அவங்க பசங்க தம்பிங்கெல்லாம் பாருங்கள், இவங்களும் இப்போ எல்லாம் ரெடி ஆகிட்ருக்காங்க. அதில் ஒருத்தர் வந்து வெக்கப்பட்டு பின்னாடி போய் ஓட்டிக்கிட்டாரு. பரவாயில்ல வந்துட்டார். ஆ ஹாய். கொல்லிமலை அடிவாரத்தில் இயற்கை சூழும் இந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு இன்டர்வியூ கொடுத்த காமாட்சி அண்ணனுக்கு ஒரு வணக்கம் வச்சுக்கிறேன். இப்போ வந்துட்டு குதிரையை வந்துட்டு என்ன ஹைட்டுன்னு இப்போ மெஷர்மெண்ட் பண்ணும்போது இது எப்படி நம்ம கணக்கு போடணும் இவங்க நீங்களாம்?
இது வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா, இந்த குழாம்புல இருந்து முடி வருது இல்லைங்களா, இந்த இடத்துல இருந்து தான் நமக்கு மெஷர்மெண்ட்டு.
ஆ ஆமாம். ஆ
இதுலேருந்து இந்த ஷோல்டர் வரைக்கும் ஒரு ஸ்கேல் இருக்குது.
ஆ
அந்த ஸ்கேல் கீழே நிற்க வச்சு இங்கே வச்சாங்கன்னா அதில் என்ன ஹைட்டு சென்டிமீட்டர் காட்டுதோ அதுதான் நமக்கு.
ஆ சரி.
இது வந்து 58 59 இருக்குது இந்த ஹார்ஸோட ஹைட்டு.
ம்
அந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஹார்ஸை சூஸ் பண்ணும்போது ஹைட்டை வச்சு சூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா குழாம்புக்கு மேலே தான் கணக்கு சொல்லுவாங்க.
ம் ம் ம்
ஒரு சில பேர் குழாம்புலேருந்தே கணக்கு எடுத்துக்கிறாங்க. அது ஒரு 2 இன்ச்சு முன்ன பின்ன வரும். அது நம்ம குழாம்பு கழித்து நம்ம ஆவரேஜ் பண்ணிக்கணும்.
ம்
நம்ம
சரி. இப்போ அங்கே அந்தியூரில் பார்த்தீங்கன்னா கேட்டகரி நிறையா கேட்டகரி இருந்தது. அதில் என்னென்னு எங்களுக்கெல்லாம் ஒன்றும் புரியல. ஏதோ போனால் அழகழகான.
அதாவது கேட்டகிரின்னா எப்படி சொல்கிறதுனா, இதில் வந்து எப்படின்னா மேரு ஸ்டாலின் அப்படிங்கிறது, மேர் வந்து ஃபீமேல் ஹார்ஸ், ஸ்டாலின்ங்கிறது ஜென்ஸ் ஹார்ஸ், மேல் ஹார்ஸ் தான் ஸ்டாலின்னு சொல்லுவாங்க. ஸ்டாலின் ஆயிடுச்சுன்னா பல்லு வந்து நமக்கு வந்து 6 பல்லு முளைச்சிருச்சு அது அடுத்தது இனிமேல் கவரிங் ஸ்டேஜுக்கு ரெடி ஆகிடுச்சுன்னா அதுக்கு பேர் ஸ்டாலின். அது குட்டியாக இருந்தது அப்படின்னா ஃபில்லிங்கிறது வந்து ஃபீமேலு, கோல்ட்டுங்கிறது வந்து மேல். அந்த ஃபில்லி கோல்ட்டுங்கிறதுல வந்து கேட்டகரி வந்து எப்படி போடுவாங்கன்னா, ஃபில்லி அப்படின்ட்டிங்கன்னா பால் பல்லு, மில்க் டீத்லேயே வந்து ஃபில்லி கோல்ட்டு. ஃபில்லிலே பார்த்தீங்கன்னா 2 teeth, 4 teeth, 6 teeth, அதுதான் கணக்கு. 2 டீத்துனா இந்த பல்லு வச்சு சொல்கிறதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு சேர்ந்துருச்சு.
ம்
இப்போ இது வந்து 2 பல்லு இருந்ததுன்னா 2 டீத்து, 4 பல்லு இருந்ததுன்னா 4 டீத்து, ஃபுல்லாக சேர்ந்ததுன்னா ஸ்டாலின்னு மேர் அந்த மாதிரி சொல்லுது.
ம்
மேர்லேயே வந்து கன்சீவாக இருந்ததுன்னா ப்ரூடு மேர்னு சொல்லுவாங்க. செனையோட இருக்கிற ஹார்ஸுக்கு வந்து ப்ரூடு மேர்னு சொல்லுவாங்க. அதில் warm blood, cold blood அந்த மாதிரி நிறைய கேட்டகரி இருக்குது. நம்ம இங்கே ஏரியாவில் வந்து ஸ்டாலின் மேர் கேட்டகரி மட்டும்தான் இங்கே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் filly, colt, 2 teeth, 4 teeth அந்த மாதிரி கேட்டகரி வைஸ் இது தகுந்த மாதிரி பண்ணிக்குவாங்க. அதில் நொக்கராங்கிறது ஒன்று பண்ணுவாங்க. இது நொக்கரா இல்லைங்க, பியூர் ஒயிட் இருந்ததுன்னா நொக்கரா. அதில் வந்து stallion, mare, 2 teeth, 4 teeth, filly, colt அந்த மாதிரி அது ஒரு கேட்டகரி நடக்கும். ரெகுலராக இந்த கலர் குதிரைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் மேர் அந்த மாதிரி கேட்டகரி, இதுக்கு வந்து தனி கேட்டகரின்னு வச்சுங்களேன். அதில் குட்டியாக இருக்கிறது வந்து போனி ஹார்ஸ்ன்னு சொல்லுவாங்க. போனிங்கிறது நாட்டு குதிரையோட கீழே இருக்கும், ரொம்ப சின்னதாக இருக்கும்.
ம்
அது வந்து ஃபாரின் பிரீடுன்னு சொல்லுவாங்க. அது இப்போ இங்கெல்லாம் நிறைய இப்போ ஃபேன்சி பிரீடாக எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மினியேச்சருங்க இது.
ம் ம்
இந்த ஹைட்டுக்கு மேலே வளரக்கூடாது. அது எந்த அளவுக்கு ஷார்ட்டாக இருக்கோ அந்த அளவுக்கு அதுக்கு வந்து ரேட் அதிகம்.
ரேட் அதிகமா?
அது இப்போ எப்படி நம்ம புங்கனூர் குட்டைன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அதுக்கு வந்து போனிக்கு வந்து அது ஒரு மார்க்கெட் இப்போ போயிட்டுருக்கு.
ம்.
எல்லாருமே இப்போ ஆளுக்கு ஒன்று வீட்டில் ஃபேன்சியாக வளர்த்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதையும் நிறைய இப்போ ஷோ கொண்டாந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க.
இந்த கன்றுக்குட்டி கூட இருக்குது அந்த மாதிரி.
கண்ணுக்குட்டி மாதிரி தான் இது. குதிரை எவ்வளோ சைஸ் தான் வரும் உங்களுக்கு.
ஆ, பார்த்தேன் பார்த்தேன் அந்தியூரில்.
ஆமாம், அது தனியாக ஒரு கேட்டகரி.
ஆ,
அது வந்து உங்களுக்கு புதன்கிழமை, வியாழன், வெள்ளி 3 நாளுமே 3 கேட்டகரி நடந்துக்கிட்டே இருக்கும். ரெகுலராக ஷோ நடந்துக்கிட்டே தான் இருக்கும்.
இப்போ குதிரையெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா வருது. 1 கோடி குதிரை, 1.5 கோடி, லட்சம் அப்படிங்கிறாங்க.
ம்
எனக்கு அது தெரியல. மினிமம் இந்த மாரி ஹைஜீனிக்காக எனக்கு அதை பற்றி கேட்டகரி தெரியாது. ஸ்டார்டிங் ப்ரைஸ் எவ்வளவு, டாப்பு எவ்வளவு?
ஏதாவது குதிரை வந்து இன்றைக்கி ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா காத்தைவார் மார்வாரில் ஸ்டார்டிங் ஒரு 40-45லேருந்தே குதிரை குட்டி இருக்குது. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கில் இருக்குது. இன்றைக்கி சும்மா நார்மலான குதிரையெல்லாம் 40லேருந்து 1 ரூபா வரைக்குமே வாங்கலாங்க. அதெல்லாம் வந்து உங்களுக்கு நமக்கு தகுந்த மாதிரி மெயின்டைன் பண்ண முடியாது. அது ஒன்று கை கால் அடிபட்டதாக இருக்கும், இல்லைன்னா சுழி தப்பாக இருக்கும், இல்லைன்னா ரைடிங் தெரியாது அதுக்கு. அந்த மாதிரி ஏதாவது இருந்து சும்மா ஆசைக்கு வளர்த்துற மாதிரி இருந்ததுன்னா ஒரு 45லேருந்து 1 லட்ச ரூபா வரைக்கும் வாங்கலாம். தொழில் இருக்குது அப்படின்னா குதிரைக்கு வந்து ரைடிங், அந்த தொழில் அதுக்கு வந்து தொழிலுக்கு வந்து ரைடிங் வந்து தொழில்னு சொல்லுவாங்க. அந்த தொழில் இருந்ததுன்னா அந்த தொழிலுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு போகும். இப்போ இது வந்து துருசில் போகுதுங்களா, இதுக்குன்னு ஒரு ரேட் இருக்குது. உங்களுக்கு கேலப் போகுது அப்படின்னா கேலப்பில் ஃபஸ்ட் ப்ரைஸ் அடிச்சதுன்னா அதுக்கு ஒரு ரேட் இருக்குதுங்க. வண்டியில் நல்லா ரைடிங் போகுது அப்படின்னா அதுக்கு ஒரு ரேட் இருக்குது. உங்களுக்கு சைலண்ட்டாக இருக்குது குதிரை, சுழி கண்டிஷனில் சைலண்ட்டாக இருக்குதுன்னா அது ஒரு ரேட்டு. ஒரு 4-5 லட்ச ரூபா போட்டிங்கன்னா ஒரு நல்ல சுழி கண்டிஷனில் நல்ல குதிரையாக வாங்கலாம். இந்த மாதிரி துருசு குதிரை எடுக்கிறீங்கன்னா இன்றைக்கி துருசு குதிரையில் கால் ஃபால்ட் ஆனதில் ஒரு 1 லட்ச ரூபா. நல்ல தெளிவாக இருக்கிற குதிரையாக வாங்கினீங்கன்னா ஒரு 10 லட்சம் 5 லட்ச ரூபா வரைக்குமே இன்றைக்கி மார்க்கெட் போயிட்டு இருக்குது.
அது தொழிலுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு. அதே நீங்கள் ஸ்டாலின் கேட்டகரி போயிட்டீங்க, நல்ல பிளட் லைனில் வந்த குதிரையாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு மேக்ஸிமம் அதெல்லாம் இன்றைக்கி 1 கோடி ரூபாய் தாண்டி போயிடுச்சு. அசால்ட்டாக இன்றைக்கி 1 கோடி ரூபா போயிடுச்சுங்க. அந்த மாதிரி போகும்போது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்தியூரில் ஷோவில் வந்த குதிரை எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்டாலினில் இருக்கிறதெல்லாம் 50 லட்சத்துலேருந்து 1 கோடி ரூபாய்க்கு மேலே வரைக்குமே கேட்டிருக்கிறாங்க. அதாவது அவங்க குதிரைக்காரங்க எல்லாருமே சொல்கிறது தான் மேக்ஸிமம் கேட்டிருக்கிறாங்க. அதோட பிளட் லைன் வந்து அந்த மாதிரி நார்த்துலேருந்து எடுத்துகிட்டு வந்த பிளட் லைன்னால நல்ல ரேட் வரைக்குமே போகுதுங்க அது.
சுழி அப்படிங்கிறீங்களா, அது எந்த இடத்துல இருக்கும், எப்படி இருக்கும்?
ஆமாம், அதான் பேர் எப்படின்னா முகத்தில் மூன்றுன்னு சொல்லுவாங்க.
சரிங்க.
அதாவது குடுமி சுழிங்க இந்த இடத்துக்கிட்ட வரும். இந்த இடத்துக்கிட்ட ஒன்று இருக்குங்களா, இது வந்து குடுமி சுழி.
ஆ. சரி.
இது வந்து நெத்தி சுழிங்க.
ஆ.
நெத்தி சுழி தான் மெயின், டாப்பில் இருக்கணும்.
ஆ.
எல்லா குதிரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஏறி இருக்கோ அந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஆவரேஜாக தான் இருக்குது. உங்களுக்கு ரொம்ப ரேஸ்லேயும் இல்லை, ரொம்ப கீழே இல்லை, நார்மலாக இருக்கும். இங்கே வந்து பில்லு சுழின்னு சொல்லுவாங்க. பில்லு மேய்க்கிறோம் இல்லைங்களா, அந்த இடத்துல இருக்கிறது இந்த இடத்துல இருக்கும் பில்லு சுழிங்க.
ஆ ஆ ஆ.
இது முகத்தில் மூன்றுங்க. மஸ்தகம் இங்கே இந்த இடத்துல 2 இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 2 சுழி, இங்கே ஒன்று இங்கே ஒன்று. இந்த மஸ்தக சுழி.
ம் ம்.
அதுக்கப்புறம் பறவை, 4 பறவைங்க, முன்னாடி 2 பின்னாடி 2, இந்த 4 மொத்தம் 9 சுழி இந்த குதிரைக்கு.
ம்.
இதில் வந்து எக்ஸ்ட்ரா வந்து இங்கே தெய்வமணி இருக்குதுங்க.
ம்.
இது வந்து தெய்வமணி சுழின்னு தெய்வம் சொல்லுவாங்க.
ஓ.
இதிலே இன்னொரு மேலே இருந்ததுன்னா ராஜா மந்திரி சுழின்னு சொல்லுவாங்க.
ஆ.
அந்த மாதிரி குதிரை கிடச்சிதுன்னா இன்னும் கொஞ்சம் லக்கு, அது ஒரு லக்கு குதிரை மாதிரி. அது மேக்ஸிமம் அதிகம் இது இருக்காது, தெய்வமணி நிறையா இருக்கும். அதுக்கு மேலே ராஜா சுழி இருக்கிற, ராஜா மந்திரி சுழி இருக்கிறது வந்து ஒரு 100க்கு ஒரு குதிரை, ஒரு 200க்கு ஒரு குதிரை அந்த மாதிரி தான் கிடைக்கும். எல்லா குதிரைக்கும் கிடைக்காது. இதில் தப்பு சுழிலாம் நிறையா இருக்குதுங்க. விலங்கு இருக்குது, பாடை சுழி இருக்குது, தீஸ்கட்டு இருக்குது. தீஸ்கட்டு கூட இப்போல்லாம் வாங்குறாங்க. அப்புறம் மண்ணப்பொடி இருக்குது, மண்ணக்குத்து இருக்குது, கொலை ஊசி இருக்குது, நிறைய தப்பு சுழிலாம் இருக்குது. அதெல்லாம் இப்போ தமிழ்நாட்டில் இப்போ ஓரளவுக்கு வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல சுழி தப்பாக இருந்தால் வாங்க மாட்டாங்க. குதிரை நல்லா இருந்தால் இப்போ சுழி பார்க்காதே வாங்குற அளவுக்கு எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க.
ஆ.
ஆ
இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இந்த குதிரை ஹாபி எந்த மாவட்டத்தில் அதிகம், எந்த ஊருக்காரங்களுக்கு வந்துட்டு இது ரொம்ப இருக்க இருக்க ரொம்ப அதிகமாகிட்டே போகுது?
ஆ உங்களுக்கு வந்து இது கொங்கு பெல்ட்டில் அதிகமாக இருக்குங்க. உங்களுக்கு காவேரி ஆற்று பாலத்துக்கு அந்த சைடு அந்தியூர், பொள்ளாச்சி, திருப்பூர், உடுமலைப்பேட்டை, காங்கேயம், பழனி, கோயம்புத்தூர், உங்களுக்கு இந்த பெல்ட்டு தான் குதிரை அதிகமாக இருக்கிறது. நம்ம சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிலோமீட்டருக்கு ஒரு குதிரை தான்னா அங்கே ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு குதிரையாவது கம்பல்சரி இருக்கும். ஏன்னா அவங்க தான் அதிகமாக விரும்பி வளர்த்திட்டு இருந்தாங்க. இப்போ தமிழ்நாட்டு அளவுலேயும் எல்லாருமே கொஞ்சம் இதோட இன்ட்ரெஸ்ட் அதிகமானதுனால எல்லாருமே எடுத்து வளர்த்த ஆரம்பிச்சிட்டாங்க. நாமளே இப்போ அவங்கள பார்த்து தான் நம்ம குதிரை எடுத்துருக்குறோம். அந்த மாதிரி இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட்டோட இன்னும் நிறையா பேர் எடுத்தாங்கன்னா இதோட வளர்ப்பு அதிகமாக இருக்குன்னு வச்சுங்களேன்.
ம். ஏன்னா இன்னும் கொஞ்சம் உற்பத்தி ஆகும்.
இன்னும் உற்பத்தியாகும், எல்லாத்துக்கும் ஒரு ஜாலி தான். இதை கூட இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் இருக்காது, டென்ஷன் இருக்காது, ஒரு ரிலாக்ஸேஷன் இருக்கும்.
ம்.
அது செலவு பண்ணுறோங்கிறதோட ஒரு பக்கம் இருந்தாலும் நமக்கு டென்ஷன் மைண்ட் இருக்காது. இதுக்கிட்ட வந்தீங்கன்னா அந்த ஒரு டென்ஷன் மைண்ட் ரிலாக்ஸ் ஆயிரும் உங்களுக்கு.
ம். அதுக்காக ஒரு வேலை செய்கிறோம்.
அதுக்கு ஒரு வேலை செய்கிறோம் இல்லை, அது கூட இருக்கும்போதே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஸ்ட்ரெஸ் குறைஞ்சிருங்க.
ம் ம்.
நீங்கள் இடம் இருக்கிறவங்க கம்பல்சரி குதிரை வளர்த்தணுன்னு தான் நான் சொல்லுவேன்.
மன நிம்மதி.
நான் இடம் இல்லாதவங்களாம் கூட குதிரை வளர்த்திக்கிட்டு இருக்கிறோம்.
ம். ம்.
இடம் வச்சிருக்கிறவங்க உங்களுக்கு வசதி இருக்குதுன்னா கம்பல்சரி ஒரு குதிரை வீட்டில் ஒரு நாட்டு குதிரையாவது வளர்த்துங்க. வளர்த்துனீங்கன்னா தான் உங்களுக்கோட ஸ்ட்ரெஸ் எல்லாம் குறையும். இப்போ எப்படி நாய் ஆடு மாடு எப்படி வளர்த்துறோமோ அந்த மாதிரி கால்நடையில் இது ஒரு முக்கியமான ஜீவன் தான். இது லாபத்துக்காக வளர்த்தலைனாலும் ஒரு ஆசைக்காக வீட்டில் வளர்த்துங்க.
இப்போ நான் வந்துட்டு அண்ணங்கிட்ட பேட்டி எடுத்துகிட்ருக்கேன். ஸ்கை பாருங்கள், அந்த இடத்துல வந்து அப்படியே மழை பொழியும் சூழ்நிலை இருக்குது. இப்போ ஒரு கொஸ்டின் அண்ணா, இப்போ நீங்கள் ஒவ்வொரு அந்தியூர் குருநாதசாமி கோயிலுக்கு கொண்டு வந்தீங்களா, நீங்கள் எப்படி ஹார்ஸ் ஃப்ளோட்டில் கொண்டு வந்தீங்களா, எப்படி கொண்டு வந்தீங்க?
இல்லைண்ணா, நாங்கள் ஃப்ளோட்டில் கொண்டு வரல, ஃப்ளோட்டில் இருக்குது.
ஆ,
நாங்கள் இங்கே நம்ம ஜீப்லேயே ஏற்றிட்டு வந்துட்டோம், பிக்கப்லேயே ஏற்றிட்டு வந்துட்டோம். ஆனால் நிறைய ஏன்னா இல்லை, நம்ம குதிரையை நான் ட்ரெயின் பண்ணிட்டேன் அந்த மாதிரி.
அட்ஜஸ்ட் பண்ணிக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்குது.
அதாவது ஃப்ளோட்டில் வந்து காஸ்ட்டு கொஞ்சம் அதிகம், அது நம்ம குதிரைக்கு பழக்கம் இருக்கிறனால நான் ஏற்றிட்டு வந்துட்டேன்.
ஓகே. ம்.
இப்போ நிறைய பேர் இந்த ஒரு 10 குதிரை 5 குதிரை வச்சுருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஃப்ளோட்டில் ஏற்றிட்டு வந்துடுவாங்க.
அவங்களாம் ஒரு மினி பஸ் மாரி ஒன்று, அது பேர் ஆம்புலன்ஸ் மாரி.
ஆம்புலன்ஸ் மாதிரி அது பேர் ஃப்ளோட், ஹார்ஸ் ஃப்ளோட்டுன்னு சொல்லுவாங்க.
ஆ. ஓ.
அது வந்து 2 குதிரை ஏற்றுறது, 3 குதிரை ஏற்றுறது, 6 குதிரை ஏற்றுறது, அந்த மாதிரி ஹார்ஸுக்கு தகுந்த மாதிரி ஃப்ளோட் இருக்குது. இப்போ வந்து நிறைய ஃப்ளோட் போட்டாங்க. எல்லா ஸ்டட் ஃபார்ம்காரங்களுமே இன்றைக்கி ஃப்ளோட் வச்சுருக்குறாங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 குதிரை வச்சுருக்காங்க, ஸ்டாலின் வச்சுருக்குறாங்கன்னா அவங்க இடத்துக்கு வரக்கூடிய மேருக்கு கவரிங் பண்ணக்கூடிய மேருக்கு வரக்கூடிய சௌகரியத்துக்காக எல்லாருமே ஃப்ளோட் வச்சுருக்குறாங்க. இப்போ இங்கே நம்ம நாமக்கல்லில் கூட ஒருத்தர் ஃப்ளோட் போட்டிருக்காரு, வீரான்னு அந்த அண்ணா போட்டிருக்காங்க. அவங்க வெளியில் விடுறதில்ல, இருந்தாலும் அவங்கவுங்க ஹார்ஸுக்குன்ட்டு எல்லாம் சேஃப்டிக்காக. அது ஃப்ளோட்டில் ஏற்றுனீங்கன்னா ஹார்ஸுக்கு ரொம்ப சேஃப்டி, வெளியில் பார்த்து எதுவும் ரகலை பண்ணாது, இறங்கி ஏறுறதுக்கு அதுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும். இப்போ நம்ம குதிரையை வந்து நம்ம இன்னும் ஃப்ளோட்டில் கூப்பிட்டு போகல. ஃப்ளோட் இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், குதிரைக்கு நல்லா சேஃப்டியாக இருக்கும் அதுக்கு.
இப்போ ஒரு வண்டி வந்துட்டு ஹார்ஸ் ஃப்ளோட் வந்து எம்ஹெச் போட்டுருது, மகாராஷ்டிராவிலேருந்து வந்தாங்களா?
ஆமாம், மகாராஷ்டிராவிலிருந்து ஷோவுக்காக குதிரை எடுத்துகிட்டு வந்தாங்க.
எத்தனை நாள் அதுக்குள்ளாரையே வந்திருக்குமா?
ஆமாம், 3 நாள். அவங்க 2 நாள் வருவாங்க. வரும்போது இறக்கி ஏற்றிக்கிறதுக்குலாம் அந்த ஃப்ளோட்டில் வந்து ஈஸியாக இருக்கும்.
ஆ.
அதில் ஜாக்கி ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு குதிரைக்கு தகுந்த ஃபீடு தண்ணி எல்லாமே அதில் வசதியாக தான் இருக்கும்.
கொஞ்சம் ரிலாக்ஸுக்கெல்லாம் வெளியே இறக்கிட்டு தான் மறுபடியும் ஏற்றுவாங்க.
இறக்கி ஏற்றிக்குவாங்க. அது ஒரு நைட்டுக்கு சும்மா ஒரு மணி நேரத்தில் இறக்கி குதிரை கொஞ்சம் ஃப்ரீ பண்ணிவிட்டு மறுபடியும் அதிலே ஏற்றிக்குவாங்க.
ஓ.
அதுக்கு அந்த அளவுக்கு ஃபெசிலிட்டிஸ் இருக்காது. ஹைட்ராலிக் சிஸ்டம்லாம் போட்டு வச்சுருக்காங்க.
ஆனால் அந்த 4 நாளும் வந்துட்டு ரன்னிங்கில் வந்து கீழே படுக்காது.
இப்போ குதிரை மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா புது இடத்துல கீழே படுக்கவே படுக்காதுங்க.
ஆ.
அது வந்து ரெகுலர் இடத்துல தான் படுக்கும். புது இடத்துல வந்து படுத்து பரலவே பரலாதுங்க.
ஓ.
இப்போ நம்ம ரெகுலர் இடம் வர்ற வரைக்கும் நம்ம குதிரையே அங்கே அந்தியூரில் வந்துட்டு நின்றுக்கிட்டு தான் இருந்தது.
ம்.
புதிய இடத்துல வந்து மேக்ஸிமம் குதிரை வந்து படுத்து தூங்காது, நின்றுக்கிட்டு தான் வரும், நின்றுக்கிட்டே தூங்கும். அது 3 காலில் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இப்போ அது பாருங்க 3வது காலில் நிற்கிது, 3 காலில் நிற்கிது இல்லைங்களா?
ஆமாம். ஆ.
அது இப்போ தூங்குதுன்னு ரெஸ்ட் எடுக்குதுன்னு அர்த்தங்க.
ஓ, அதான் பாருங்கள், ஒரு காலை பதிய வைக்கல.
ஆமாம், பதிய வைக்காது. இது யானையெல்லாம் அப்படிதாங்க. 4 காலில் பொழுதுனிக்கு நின்றுக்கிட்டே இருக்கிறதுனால அது வந்து ஒரு காலை ஆற்றிக்கும்.
ஆ.
இதையும் வந்து எப்படின்னா 3 காலில் தூங்கும். இப்போ பார்த்தீங்கன்னா குதிரை தூங்கும், ரெஸ்ட் எடுக்கிற டைமுங்க அதுக்கு. அந்த 3 காலில் நிற்கிற போது ரெஸ்ட் எடுத்துக்குங்க.
இதெல்லாம் கேட்குறதுக்கே ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா நாம் வந்து மனுஷனை பற்றி தான் தெரிஞ்சிட்டு இருக்கோம்.
ஆமாம்,
இந்த விலங்குகளை பற்றி நம்மளுக்கெல்லாம், எனக்கெல்லாம், உங்களுக்கெல்லாம், நீங்களும் உங்களுக்கு அதுக்கு முன்னாடி ஒன்றுமே தெரியாமல் இருந்திருக்கும்.
அதான் ஒன்றும் தெரியாது, நாமளே கற்றுக்கிட்டதாங்க அதில்.
ஆமாம். இப்போ நான்லாம் பார்த்தீங்கன்னாக்கா திம்மம் ஃபாரஸ்ட்டு, இப்போ பார்த்தீங்கன்னா அந்தாண்ட கடம்பூர், இந்த பக்கம்லாம் போகும்போது யானை கண்ணில் தெம்படணும்னு ஆசையாக இருக்கும்.
ஆ ஆமாம்,
அதை வந்துட்டு எப்படின்னா எனக்கெல்லாம் அதை வாட்ச் பண்ணணும், டிஸ்டர்ப் பண்ணாமல் வாட்ச் பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஆசை.
ம்
இதேமாரி வந்துட்டு நிறையா பேர் யானை, அதாவது அதுங்களுக்கு வந்து போய் செல்ஃபி எடுத்துக்கிறது அந்த மாதிரி தொந்தரவு பண்ணாமல் அவங்க போக்கில் நம்ம பார்த்தோம்னா அதுங்களும் டிஸ்டர்ப் பண்ணாது.
ஆமாம்.
நாம் போய் சேட்டை பண்ணுறது, போகும்போது பசங்க சிலர் ஊயின்ட்டு வர்றது அப்படிங்கும்போது அதுக்கு வந்துட்டு தன் குடும்பத்தை மற்றவங்களாம் தொந்தரவு பண்ணுற மாதிரி நினச்சிட்டு தான் அடுத்தவங்களை தாக்கிடுது.
ஆமாம், ஆமாங்க. கண்டிப்பாக.
நிறைய இன்ஃபர்மேஷன் சொன்னீங்க. இப்போ அடுத்து நம்ம பைபாஸ் தார் ரோட்டில் ஒரு ரைடு போகலாங்களா?
ஆ, போகலாங்க போகலாங்க.
வாங்க போகலாம்.
ஆ.
நான் இப்போ பேலுக்குறிச்சி அவுட்ரு பைபாஸ் வந்துட்டோம். சரி, அவர் ஒரு டீ சாப்பிட்லான்னு வந்தோம். அப்புறம் வந்தப்போ பார்த்தீங்கன்னா நம்ம யமஹா குரூப் நம்ம தம்பிங்கெல்லாம் அவங்களும் வந்துட்டாங்க.
தண்ணி வேணுமா?
பேலுக்குறிச்சிக்கு வந்தோம். அப்படியே நம்ம தம்பிங்கெல்லாம் யமஹா ரைடர்ஸ் எல்லாருமே. வணக்கம். பேக்கரியில் அப்படியே ஒரு டீ சாப்பிட்டு போலாங்கிறதுக்கும் வந்தோம்.